நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நேயர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அறிமுக இயக்குனர் Gowthaman Ganapathy டைரக்ஷனில் பிக் பாஸ் Tharshan மற்றும் Lal நடிச்சிருக்கிற Surrender தமிழ் திரைப்படத்தோட விமர்சனம். இந்த படத்தோட கதை என்னன்னா, கதையின் நாயகன் Tharshan சப் இன்ஸ்பெக்டரா ட்ரைனிங் பீரியட்ல இருக்காரு. அவர் போலீஸ் ஸ்டேஷன்ல சேர்ந்தே 3 மாதம் தான் ஆகுது. அவர் வேலை பார்க்குற அதே ஸ்டேஷனில் ரைட்டராக இருக்காரு Lal. அவருக்கு 25 வருஷம் சர்வீஸ் இருக்கு. அது எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறதால ஸ்டேஷன்ல எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ஆள் பற்றாக்குறை வேற. அதே ஏரியாவில் கனகு அப்படிங்கிற ஒரு பெரிய ரவுடி இருக்கான். அவனோட பொறுப்புல இருந்த எலெக்ஷன் பணம் 10 கோடி ரூபா காணாமல் போயிடுது. அந்த பணத்தை அவனோட ஆட்கள்லாம் ரொம்ப தீவிரமாக தேடிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் ஹீரோவோட ஸ்டேஷன்லேருந்து ஒரு கன்று ஒன்று காணாமல் போயிடுது. எலெக்ஷனுக்காக ஒரு பிரபல நடிகர் சரண்டர் பண்ண ஒரு கன் அது. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா அந்த மொத்த ஸ்டேஷனுக்குமே என்கொயரி வரும் அப்படிங்கிறதால அவங்களுக்குள்ளேயே இந்த விஷயத்தை வெளியே சொல்லாமல் அவங்களாவே தேடி கண்டுபிடிக்கலாம், விசாரிச்சு கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எலெக்ஷனுக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே அந்த கன்னை கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த ஸ்டேஷனில் காணாம போன கன்று கிடைச்சதா இல்லையா, அந்த ரவுடியோட பணம் கிடைச்சதா இல்லையா, இந்த ரெண்டு கதைகளும் எங்கே கனெக்ட் ஆகுது அப்படிங்கிற சுற்றி நகருது இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, முதல் பாசிட்டிவ், இந்த படத்தில் மோஸ்ட்லி ஒரு ஃபோக்கஸ்டான ரைட்டிங் இருந்தது. கிரைம் த்ரில்லராக இருந்தாலுமே கூட ஒரு போலீஸ் ப்ரொசீஜர் ஃபிலிமுக்குரிய சுவாரஸ்யத்தோட தான் அந்த படம் நகருது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் பார்க்குறப்போ ஒரு மலையாள படம் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. துப்பாக்கி காணாம போயிடுச்சு அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணுற சீன், கனகுவும் எஸ்ஐ புகழும் முதல் முதல்ல சந்திக்கிற அந்த ஹாஸ்பிட்டல் ஃபைட் சீன், கனகுவோட தம்பிக்கிட்ட வாக்கி டாக்கியை வாங்க போகிற சீன்னு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நிறைய இன்டென்ஸான காட்சிகள் இருந்தது. ஒரே ஒரு கேரக்டர் தவிர படத்துல தேவையில்லாத கேரக்டர், தேவையில்லாத சீன்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை. படத்தோட முதல் சீன்லேருந்தே கதைக்குள்ள போயிடுறாங்க. ஹீரோயின் பாட்டு அப்படிலாம் வச்சு எங்கேயும் டைம் வேஸ்ட் பண்ணல. அதே போல படத்தோட ஆரம்பத்தில் வரக்கூடிய ஒரு சில கேரக்டர்ஸ் பாதியில காணாம போயிடுறாங்க. ஆனால் கடைசியில அவங்கள கதையில கனெக்ட் பண்ண விதம் நல்லா இருந்தது. அண்ட் செகண்ட் ஹாஃப்ல ஒரு பஸ்ஸுக்குள்ள வரக்கூடிய ஒரு ஃபைட் சீனோட ஸ்டேஜிங் அண்ட் மேக்கிங் ரெண்டுமே சிறப்பாக இருந்தது. என்னதான் ஒரு போலீஸா இருந்தாலும் நானும் ஒரு அப்பன் சார், மனசுல இருக்கிற பலம் உடம்புல இல்லை அப்படின்னு Lal பேசக்கூடிய ஒரு சீன், பொய் கேஸ் போட்டு கூட்டிட்டு வந்த அம்மாவை இன்ஸ்பெக்டர் போக சொல்ற சீன்னு அங்க ஒரு சில எமோஷனல் காட்சிகளும் நல்லா ஒர்க் ஆச்சு. அண்ட் ஒரு சென்ட்ரல் கேரக்டரா இல்லாட்டியுமே கூட அந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டர் எழுதப்பட்டிருக்கிற விதம், வடிவமைக்கப்பட்டிருக்கிற விதம் பாராட்டும்படியா இருந்தது. அண்ட் இந்த படத்துல எக்கச்சக்கமான கேரக்டர்ஸ் இருக்காங்க. ஆனாலும் அந்த எல்லா கேரக்டர்ஸோட பேருமே நம்ம மனசுல பதிகிற அளவுக்கு எல்லா கேரக்டர்ஸ்க்கும் ஒரு சின்ன லெவல்லையாவது இம்பார்ட்டன்ஸ் இருந்தது. கமிங் டு பெர்ஃபார்மன்சஸ், தன்னோட அப்பாவை பத்தி பேசுற ஒரே ஒரு சீன் தவிர Tharshan கேரக்டருக்கு பெருசா நடிக்கிறதுக்கு ஸ்கோப் இல்லை. ஸ்டில் அந்த சர்ஃபேஸ் லெவல் ரைட்டிங்குள்ளேயே ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. சில காட்சிகளில் இன்னும் பெட்டராக எமோட் பண்ணிருக்கலாம் அப்படின்னு தோணாலுமே கூட பெருசாக குறை சொல்றதுக்கு எதுவும் இல்லை. Lal அவர்களோட கேரக்டர் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் தான் இந்த படத்தோட முக்கியமான அசெட் அப்படின்னே சொல்லலாம். இன்ஃபேக்ட் இந்த படத்தை நான் தியேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சதுக்கான ஒரு காரணமே என்னன்னா, Lal அவர்கள் ஒரு சின்ன பட்ஜெட் படத்தில் நடிச்சிருக்காருன்னா அது நல்ல படமாக தான் இருக்கும். நல்ல படமா இல்லாட்டியும் மோசமான படமா இருக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். எனக்கு ஒரு பையன் இருந்திருந்தா அவன் கண்டிப்பாக கேட்டிருப்பான்ல சார் அப்படின்னு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே பேசுகிற சீன் உட்பட சில காட்சிகளில் நெகிழ்ச்சியான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, முதல் மிகப்பெரிய மைனஸ் முனிஷ்காந்த் அவர்கள் வரக்கூடிய காட்சிகள் தான். இந்த படத்துக்கு இந்த கதைக்கு இப்படி ஒரு காமெடி ட்ராக் வேணும் அப்படின்னு ஏன் நினைச்சாங்கன்னு தெரியல. ஏன்னா சிரிப்பே வராத அந்த காமெடி காட்சிகள் தான் இந்த படத்தை ரொம்ப சுமார்னு சொல்ல வச்சிருது. இந்த படத்தோட தரத்தையும் பல மடங்கு கீழே இறக்கிடுது. ரொம்ப அமெச்சூரா இந்த படத்தை காட்டுது. அவர் ஏன் ஒரு துப்பாக்கியை வாங்கணும்னு நினைக்கிறதுக்கான அந்த காரணம் உட்பட எல்லாமே ரொம்ப வீக்காக தான் எழுதப்பட்டிருக்கு. அதே போல் அவர் வரக்கூடிய அந்த எபிசோடை வந்து எப்படியாச்சும் கோர் ஸ்டோரியோட இன்டர்லிங்க் பண்ணிடுவாங்க, ப்ராப்பராக கனெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்பி ஏமாந்தது தான் மிச்சம். அந்த கடைசி ஷாட் மட்டும் தான் அப்படி வருது. அடுத்த மைனஸ், செகண்ட் ஹாஃப்ல வரக்கூடிய ஒரு சில காட்சிகள், ஒரு 25-30 நிமிட காட்சிகள் பார்த்தீங்கன்னா கோர் ஸ்டோரியை விட்டு விலகி போகிற மாதிரி இருக்கு. துப்பாக்கி எங்கங்கிறதையே, துப்பாக்கியை தேடுறதையே டிபார்ட்மெண்ட்ல எல்லாரும் மறந்துடுறாங்க. அண்ட் இந்த படத்துல கனகு அப்படிங்கிற அந்த வில்லனோட கேரக்டர் மட்டும் இல்ல, நம்ம மேல பயம் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு மரியாதை அப்படின்னு அவர் பேசக்கூடிய வசனங்களும் ரொம்பவே யூஸ்வலா கிளிஷேடா தான் இருந்தது. அந்த ரோல நடிச்சிருக்கக்கூடிய சுஜித் சங்கர் தான் அந்த கேரக்டர் வரக்கூடிய காட்சிகளை கொஞ்சம் பெட்டராக்குறாரு. பொதுவாக போலீஸ்காரங்கள ஒரு சில பேர் ரவுடிங்க சொல்றதை கேட்குற மாதிரி அவங்களுக்கு துணை போற மாதிரி காட்டுறதெல்லாம் ஓகே. ஆனா இந்த படத்துல 2-3 கேரக்டர் தவிர பெரும்பாலும் எல்லா போலீஸ்காரங்களுமே வில்லன் கனகு என்ன சொல்றானோ அதை தான் கேட்குறாங்க. கிட்டத்தட்ட கனகு கிட்ட வேலை பார்க்குற ரேஞ்சில் தான் காட்டியிருக்காங்க. அது கொஞ்சம் நெருடலாக தான் இருந்தது. மொத்தத்தில் இந்த சரண்டர் திரைப்படம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபர்ஸ்ட் ஹாஃப், ஓகேஷான செகண்ட் ஹாஃப், ஒரு நல்ல கிளைமேக்ஸ்னு ஓவராலாக ஒரு ஒன் டைம் வாட்சபிள் மூவி இது. வாய்ப்பு இருந்தால் தேட்டரில் பாருங்கள். ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த சரண்டர் திரைப்படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.